பானு, எஸ்ஸா பானு?
ஆ.
சாப்பிட்டியா நீ?
ஆ.
நமாஸ் படிச்சியா?
ஆ.
ஏன் உன்னை உங்கள் பா தூக்கினே தான் இருக்கணுமா? ஆ, தூக்கினே தான் இருக்கணுமா உன்னை? ஆ, மதரசாக்கு வரியா போகலாம்?
ஆ?
மதரசாக்கு.
நான்லாம் வர மாட்டேன்.
ஏன், படிக்க மாட்டியா?
الله أكبر كبيرا والحمد لله كثيرا فسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، لله الحمد.
தொழுகை ஆரம்பிப்பதற்கு 2 நிமிடங்களே பாக்கியாக இருக்கின்றது. விரைவாக பள்ளிவாசலுக்குள்ளே வந்துவிடுங்கள்.